Sandra வந்து பார்த்திங்கன்னா camera முன்னாடி நின்று ஒரு பயங்கரமான ஒரு ட்ராமா பேச்சு கண்ணீர் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதாவது எனக்கு வந்து விஜய் பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்ததுல உடன்பாடு இல்லை, அவங்க ரெண்டு பேருமே வெளியில் போனது எனக்கு வருத்தமாக இருக்குது, அவங்க மறுபடியும் உள்ளே வந்தால் நான் அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அணைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா இப்படி நடக்கும்ட்டு எதிர்பார்க்கல, அப்படி நடக்கணுன்ட்டு எதிர்பார்க்கல, அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசினாங்க. இவங்க நினச்ச டைமில் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று ப்ளே பண்ணுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க அழுகுறாங்க. அண்ட் இவங்க வந்து எல்லாரும் இவங்க மேலே ஒரு சிம்பத்தி பார்க்கணுன்ட்டு விரும்புகிறாங்க. நிறைய மேனிப்புலேஷன் தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது அந்த ரெண்டு பேருடைய கேமிங்கே கம்ப்ளீட்டாக ஸ்பாயில் ஆகிடுச்சு. இப்போது அதுக்கு இவங்களுடைய பதில் என்ன? இப்போது பிக் பாஸ் கிராண்ட் ஃபினாலே அப்போது கம்ருதீன் விஜய் பார்வதி ரெண்டு பேருமே பிக் பாஸ் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து கம்ருதீன் மட்டும்தான் அந்த இன்விடேஷனை அக்செப்ட் பண்ணியிருக்காரு. பார்வதி இன்னும் அக்செப்ட் பண்ணல. பார்வதி வருவாங்களா இல்லையான்றது ஒரு பெரிய டவுட்டு தான்.